Welcome to TNpsc tutors. இன்றைக்கி நம்ம ஹிஸ்ட்ரியில் ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாப்பிக்கான ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து யூனிட் 8லேயும் கவர் ஆகும். ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பாளையக்காரர்கள். ஸோ பாளையம் அப்படின்றது ஒரு பகுதியையோ அல்லது ஒரு இராணுவ முகாமையோ அல்லது ஒரு சிற்றரசரையோ குறிக்கும். ஸோ இவங்க என்னென்னா, இவங்க ஒரு பேரரசர்களுக்கு கீழே உள்ள சிற்றரசர்கள் தான். ஸோ அவங்களுக்கு தேவையான வரி பணத்தை அவங்க கொடுத்துட்டு அவங்களுக்கு கீழே ஆட்சி பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு தேவையான போது அவங்களுக்கான எல்லா உதவிகளும் இவங்க வந்து செய்வாங்க. ஸோ அதுதான் அரசருக்கு தேவையான போது போரில் பங்கு பெறுதல். ஸோ இவங்களுக்கு நிறைய பட்டங்கள் மற்றும் சிறப்புரிமைகள்லாம் வழங்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி இவங்களுடைய வேலையை வந்து சேர்வைக்காரர்கள் மற்றும் தலையாரிகள் தான் பார்த்துட்டு வந்தாங்க. பாளையக்காரர் முறை வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பாளையக்காரர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே கொண்டு வரப்பட்டது. ஸோ இந்த பாளையக்காரர் முறையை முதல் முறையாக அறிமுகம் செஞ்சது காகாத்திய அரசரான பிரதாப ருத்ரன் தான். ஸோ தமிழ்நாட்டில் இதை அறிமுகம் செஞ்சது வந்து 1529இல் விஸ்வநாத நாயக்கருடைய அமைச்சரான அரியநாதர். ஸோ 1529. ஸோ ஓவராலாக 72 பாளையங்கள் இருந்ததாக கூறப்படுது. இந்த பாளையங்கள் எல்லாமே ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு, கிழக்கு பாளையங்கள் மற்றும் மேற்கு பாளையங்கள். ஸோ கிழக்கு பாளையங்கள் எந்தெந்த ஊர்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயாபுரம் மற்றும் பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ இந்த ஊர்கள் எல்லாமே என்னென்னா கிழக்கு பகுதியில் உள்ள கரிசல் நிலப்பரப்புகளை அதிக தெலுங்கு பேசுவோர் குடியேற்றப்பட்ட இடத்துல இருந்தது. ஸோ இவங்க எல்லாமே என்னென்னா நாயக்கர்களுடைய பாளையக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த ஊர்கள். ஸோ அடுத்ததாக மேற்கு பாளையம். இது வந்து ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். ஸோ இது எல்லாமே மறவர் குறுநில மன்னர்களிடமிருந்த பாளையங்கள். பூலித்தேவர் பாளையக்காரர்களில் மிகவும் முதன்மையானவர் பூலித்தேவர். ஸோ பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து முதல் முறையாக போரிட்டு வெற்றி பெற்றவர் பூலித்தேவர் தான். பூலித்தேவர் புரட்சி 1755 டு 1767. ஸோ இந்த கிளர்ச்சி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஆற்காடு நவாப் வந்து கர்நாடக போர்களில் ஈடுபட்டுறதுக்காண்டி அதுக்கு ஏற்பட்ட செலவினங்களுக்காண்டி கிழக்கிந்திய கம்பெனிகிட்டேருந்து கடன் வாங்குறார். ஸோ அந்த கடனை அவரால் திருப்பி செலுத்த முடியல. ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாருன்னா, பாளையக்காரர்கிட்டேருந்து வரி வசூல் செய்யும் அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழங்குறார். ஸோ கிட்டத்தட்ட 60 தலைமுறைகளாக நிலத்தின் மீது கொண்டிருந்த உரிமையை வந்து அவங்ககிட்ட விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல பாளையக்காரர்கள் வந்து கம்பெனிக்கு எதிராக வந்து வரி செலுத்த மறுக்கிறாங்க. ஸோ இதுதான் பாளையக்காரர் புரட்சிகளுக்கான முக்கியமான காரணமாக கருதப்படுது. 1755இல் கம்பெனி சார்பாக கர்னல் ஹெரன் தலைமையில் மாஃபூஸ் கான் படை வந்து அனுப்பப்படுது. ஸோ இந்த மாஃபூஸ் கான் யார் அப்படின்னா ஆற்காடு நவாபுடைய சகோதரர்.
இந்த படை வந்து மதுரையை எளிதாகவே கைப்பற்றிடுறாங்க. ஸோ அதற்கு பிறகு கம்பெனிக்கு கட்டுப்பட மறுத்த பூலித்தேவருக்கு நோக்கி படை செல்லுது. ஸோ மேற்கு பாளையக்காரர்கள்ட்ட பூலித்தேவருக்கு அதிக செல்வாக்கு காணப்படுது. ஸோ இவங்ககிட்ட போதிய படைகள் இல்லை, பீரங்கிகள் இல்லாதனால பின்வாங்கிடுறாங்க. ஸோ இதன் காரணமாக கம்பெனி நிர்வாகம் வந்து இவங்களை பணியிடை நீக்கமும் செஞ்சிருது. அடுத்ததாக பூலித்தேவருக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு தராங்கன்னா, ஸோ நவாப் சந்தா சாஹிப் அவர்களுடைய முகவர்களான மியானா, முடிமையா, நபிகான், கட்டாக் போன்ற பத்தானிய அதிகாரிகள் வந்து இவருக்கு ஆதரவு தராங்க. இரண்டாவதாக திருவிதாங்கூர் அரசாங்கம். ஸோ இது எதற்காண்டி அப்படின்னா, திருவிதாங்கூர் அரசாங்கம் இவருக்கு ஆதரவு தந்துச்சு அப்படின்னா களக்காடு பகுதியை வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கே திருப்பி தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பூலித்தேவர் வாக்குறுதி கொடுத்தாரு. ஸோ அதனால் இவங்க வந்து பூலித்தேவருக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. ஸோ அனைத்து மறவர் பாளையங்களும் இவருக்கு ஆதரவு தராங்க, சிவகிரி பாளையம் நீங்களாக. ஸோ இது மட்டும் இல்லாமல் மைசூர் ஹைதர் அலியும் இவருக்கு ஆதரவு தர்றாங்க. ஆனால் மராத்தியரோடு அப்போ அவங்களுக்கு போர் நடந்துட்டு இருந்தனால பூலித்தேவருக்கு அவங்களுக்கான தக்க உதவியை செய்ய முடியலை. அதே மாதிரி பிரெஞ்சுக்காரர்களும் பூலித்தேவருக்கு ஆதரவு தர நினைக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து கர்நாடக போர் அங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் ஈடுபட்டதுனால இவங்க ரெண்டு பேர்னாலையுமே பூலித்தேவருக்கு உதவ முடியலை. களக்காடு போர். ஸோ கம்பெனி வந்து உரிய படை இல்லாமல் திரும்பி போச்சு இல்லையா மாஃபூஸ் கான் படை, அவங்க வந்து திரும்ப வராங்க. 1000 சிப்பாய்கள், ஸோ நவாபுடைய 600க்கும் மேற்பட்ட வீரர்கள், குதிரைப்படை, காலாட்படை இதெல்லாம் கர்நாடகாலேருந்து வரவழைக்கப்படுது. ஸோ இவ்வளோ பெரிய படைகளோட மாஃபூஸ் கான் வந்து திரும்ப வராரு. பூலித்தேவருக்கும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துலேருந்து 2000 வீரர்களை வந்து அனுப்பப்படுது. ஸோ இந்த களக்காட்டு போரில் வந்து மாஃபூஸ் கானை பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கிறாரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான நபர் வந்து யூசப் கான். ஸோ கான் சாஹிப் அப்படின்னு அழைக்கப்படுற யூசப் கான். இவருடைய இயற்பெயர் வந்து மருதநாயகம். இவர் பிறந்த ஊர் வந்து ராமநாதபுரம். ஸோ புதுச்சேரியில் வந்து இவர் வந்து இஸ்லாமியத்தை தழுவுவார். இவர் வந்து 1756லேருந்து 1761 வரைக்கும் ஸோ கம்பெனி அரசாங்கத்திட்ட ஆளுநராக பணிபுரிகிறார். ஸோ அந்த டைமில் வந்து இவர் நெசவு தொழிலை ஊக்குவிக்கிறாரு, கோயில் நிலங்களை வந்து மீட்டெடுக்கிறாரு. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வராரு. ஸோ அதுக்கு பிறகு ஆங்கில அரசு என்ன பண்ணுதுன்னா, இவரை வந்து ஆற்காடு நவாபுக்கு பணி செய்கிறதுக்காண்டி ஆணையிடுது. ஸோ இதன் பிறகு தான் இவர் வந்து ஆற்காடு நவாபுடைய ஆணைக்கிணங்க பூலித்தேவர்கிட்ட போர் புரிய வராரு. ஸோ யூசப் கானும் பூலித்தேவரும். ஸோ திருச்சியிலேருந்து அவர் படைகளை எதிர்பார்த்துட்ருக்காரு. வெடிமருந்து பொருட்கள் மற்றும் பெரும் பீரங்கி படைகள் இதெல்லாம் அவர் எதிர்பார்க்குறாரு. அது எதுவுமே அவருக்கு வந்து சேரல. ஸோ அதை வர்ற வரைக்கும் இவர் வந்து காத்திருக்காரு. ஸோ ரெண்டாவதாக பிரெஞ்சு படைகளோட ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியர்களோட மறுபுறமும் ஆங்கிலேயருக்கு போர் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதனால் வந்து இந்த பீரங்கி படை ரொம்பவே தாமதமாக செப்டம்பர் 1760 தான் அவரை வந்து சேருது.
ஸோ இறுதியாக அவர் எதிர்பார்த்த படைகளும் வந்துடுது. ஸோ யூசப் கான் வந்து நெற்கட்டும் செவலை வந்து முற்றுகையிடுறாரு. ஸோ இந்த போர் வந்து 2 மாதங்களாக நீடிக்குது. ஸோ 1761 மே 16 நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். ஸோ இது மூணுமே முக்கியமான பூலித்தேவருடைய கோட்டைகள். இது மூன்றையுமே யூசப் கான் வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுறாரு. ஸோ அடுத்ததாக இந்த பக்கம் பார்த்துக்கிட்டாக்க பிரெஞ்சுக்காரர்களுடைய உதவி கிடைக்காதனால பாளையக்காரர்கள்ட்டே அந்த ஒற்றுமை வந்து உடைந்து போகுது. இரண்டாவதாக திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை இவங்க எல்லாமே வந்து ஆங்கிலேயர் பக்கமாக சாய ஆரம்பிக்கிறாங்க. இவை எல்லாமே பூலித்தேவருடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமாக காரணமாக கருதப்படுது. ஸோ இந்த சைடு வந்து யூசப் கான் வந்து கம்பெனிகிட்ட வந்து முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு 1767 தூக்கிலிடப்படுறாரு. ஸோ யூசப் கானுடைய மரணத்துக்கு பிறகு பூலித்தேவர் வந்து 1764 மறுபடியும் வந்து நெற்கட்டும் செவலை மீட்டுக்கிறார். ஸோ அதன் பிறகு கேப்டன் கேம்பல் அப்படின்னு சொல்லிட்டு புதியதாக ஒருத்தர் வராரு. ஸோ அவர்கிட்ட வந்து 1767 வந்து பூலித்தேவர் வீழ்ச்சி அடைகிறாரு. ஸோ அங்கேருந்து தப்பிச்சு போய் நாடு இழந்த நிலையிலே அவர் வந்து காலமாயிடுறாரு. ஸோ அடுத்ததாக ஒண்டி வீரன். ஸோ ஒண்டி வீரனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இவர் வந்து பூலித்தேவருடைய ஒரு படையில இருந்த படைத்தலைவர். ஸோ ஒரு போரில் வந்து இவருடைய கை வந்து துண்டிக்கப்பட்டுரும். ஸோ இதை வந்து பூலித்தேவர் வந்து ரொம்பவே வருத்தப்படுவார். ஆனால் ஒண்டி வீரர் என்ன சொல்லுவார்னா, எதிரியோட கோட்டையில் தான் நுழைஞ்சு அவர்களுடைய தலையை கொய்ததுக்கு கிடைச்ச எனக்கான பரிசு அப்படின்னு சொல்லிட்டு கூறுவார். ஸோ ஒண்டி வீரனை பற்றி இந்தளவு தெரிஞ்சால் போதும். ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவருடைய ஒரு படைப்பிரிவுடைய தலைவர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து முதல் முறையாக போரிட்ட பெண்மணி யாருன்னா வேலுநாச்சியார் தான். ஸோ வேலுநாச்சியாரை பற்றி தான் அடுத்ததை நம்ம பார்க்க போகிறோம். வேலுநாச்சியார் 1730 to 1796. பிறப்பு 1730 பிறக்கிறாங்க. ஸோ ராமநாதபுர அரசர், ராமநாதபுரம்ன்றது அன்றைய ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை ஸோ ஆகிய மாவட்டங்களில் கருதப்படுது. ஸோ இந்த ராமநாதபுர அரசரான செல்லமுத்து சேதுபதியுடைய ஒரே வாரிசாக பிறக்கிறாங்க. ஸோ சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில் பயிற்சி போன்ற பல பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்களுக்கு வந்து தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய 3 மொழிகள் தெரியும். ஸோ தன்னுடைய 16வது வயதில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகளும் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் காளையார் கோயில் போர் வந்து நிகழுது 1772. ஸோ ஆங்கிலேயர்கள் சார்பாக ஆற்காடு நவாப், லெப்டினன்ட் கர்னல் பான் ஜோர் இவங்க 2 பேரும் இருக்காங்க. ஸோ இந்த போரில் வந்து முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டாரு. ஸோ இதன் பிறகு தான் 8 ஆண்டுகளாக திண்டுக்கல் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பில் தலைமறைவாக இருந்து மறுபடியும் சிவகங்கையை மீட்கிறாங்க. ஸோ இந்த திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு தலைமை யாருன்னா கோபால நாயக்கர்.
ஸோ வேலுநாச்சியார் அவர்களுடைய மிகப்பெரிய பலமாக இருந்த மூன்று முக்கியமான நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வேலுநாச்சியாருடைய அமைச்சர் யாருன்னா தாண்டவராயன், அவருடைய ஆலோசகர் வந்து சின்ன மருது, அவர்களுடைய படை தளபதி வந்து பெரிய மருது. ஸோ இவங்க எல்லாருடைய உதவியால், இது மட்டும் கிடையாது, இவங்க ஹைதர் அலிகிட்ட வந்து உதவி கேட்டு ஒரு கடிதமும் எழுதியிருப்பாங்க உருது மொழியில். ஸோ அதனை ஏற்று வந்து ஹைதர் அலி வந்து இவங்களுக்கு 5000 காலாட்படை மற்றும் குதிரைப்படையை கொடுத்து அமைச்சிருப்பார். ஸோ இந்த எல்லா உதவிகளும் சேர்ந்து வேலுநாச்சியார் அவர்கள் வந்து 1780இல் சிவகங்கையை மீட்டிருப்பாங்க. ஸோ இந்த வேலுநாச்சியாருடைய வெற்றியில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறவங்க குயிலி. ஸோ இந்த குயிலி யாருன்னா உடையாள் அப்படின்ற பெண்கள் படைப்பிரிவுக்கான தலைவர். ஸோ இந்த உடையாள் யார் அப்படின்னா வேலுநாச்சியாரை பற்றி தகவல் கூற மறுத்து உயிர் நீத்த ஒரு பெண். ஸோ வேலுநாச்சியார் அவர்கள் வந்து இவங்களுக்கு ஒரு நடுகல்லும் வச்சு அவங்களுடைய தாலியை வச்சு அவங்க வழிபட்டிருப்பாங்க. ஸோ இந்த குயிலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னுடைய உடல் முழுக்க தீ வைத்து கொண்டு அவங்களுடைய ஆயுத கிடங்களை வந்து குதிச்சிருவாங்க. ஸோ இதுதான் இந்த சிவகங்கையை மீட்டதற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுது. ஸோ வேலுநாச்சியாருடைய வீரம், மருது சகோதரர்களுடைய ஆற்றல், ஹைதர் அலியுடைய உதவி, இது மட்டும் இல்லாமல் குயிலியின் தியாகம். ஸோ இது எல்லாம் சேர்ந்தது தான் சிவகங்கையுடைய வெற்றி. ஸோ இதன் பிறகும் 1783இல் ஆங்கில படை வந்து மறுபடியும் படையெடுப்பு நடத்துவாங்க. அதுலேயும் அவங்களுக்கு தோல்வி தான் மிஞ்சும். ஸோ இதற்கப்புறமா வேங்கன் பெரிய உடைய தேவர். ஸோ இவங்க யாருன்னா வெள்ளச்சி நாச்சியாருடைய கணவர். ஸோ இவங்க வந்து அரியணை ஏறுறாங்க. ஸோ இதன் பிறகு வந்து வெள்ளச்சி நாச்சியார் வந்து மர்மமான முறையில் இறந்து போயிடுறாங்க. வேலு நாச்சியார் அவர்களும் உடல்நலக்குறைவு காரணமாக 1796இல் இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்திய விடுதலை போராட்டத்தில் வேலுநாச்சியாருடைய பங்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கட்டபொம்மன். ஸோ கட்டபொம்மன் கழகம் வந்து 1790லேருந்து 1799 வரை. ஸோ தன்னுடைய 30வது வயதில் அவருடைய தந்தையான ஜெகவீரபாண்டியனுடைய இறப்புக்கு பின்னாடி பாஞ்சாலங்குறிச்சியுடைய பாளையக்காரராக பதவியேற்கிறார். 1781இல் நவாபுக்கும் கம்பெனிக்கும் ஒரு உடன்படிக்கை நடக்குது. ஸோ அதன்படி வரி மேலாண்மை எல்லாமே கம்பெனி கட்டுப்பாட்டுக்கு போகுது. ஜாக்சனோடு மோதல். ஸோ இவருடைய நிலவரி நிலுவைத் தொகை வந்து 3310 பகோடா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்சன் வந்து கணக்கிடுறாரு. ஸோ இதை வந்து திருப்பி செலுத்த சொல்லி கட்டபொம்மனுக்கு வந்து ஜாக்சன் வந்து ஆணையிடுறாரு. ஸோ அதன்படி 1798 ஆகஸ்ட் 18 ராமநாதபுரத்தில் சந்திக்க சொல்லி ஒரு ஆணை வருது. ஆனால் அங்கே சந்திக்க அவர் மறுத்துறாரு. ஸோ அதன் பிறகு நிறைய இடங்களில் வந்து கட்டபொம்மன் இவரை சந்திக்க முற்படுவார். குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸோ எல்லா இடத்துலையுமே இவர் சந்திக்க வந்து மறுப்பு தெரிவிச்சிருவார். ஸோ கடைசியாக 1798 செப்டம்பர் 19 ராமநாதபுரத்தில் இவங்களுடைய சந்திப்பு நடக்கும். ஸோ ஆணவத்தின் மொத்த உருவமாக நின்ன ஜாக்சன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக கட்டபொம்மனை நிற்க வச்சு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. ஸோ தனக்கு நிகழப்போகிற ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் வந்து அவருடைய அமைச்சரான சிவசுப்பிரமணியனுடைய தப்பிச் செல்ல முயற்சிக்கிறாரு. ஸோ அங்கே ஊமைத்துறையும் கோட்டைக்குள்ளே வந்து கட்டபொம்மன் தப்பிக்கிறதுக்காண்டி உதவுறாரு. ஸோ இப்போது நடந்த இந்த ராமநாதபுர கோட்டை தாக்குதலில் லெப்டினன்ட் கிளார்க் அப்படின்ற ஒருத்தர் வந்து கொல்லப்படுறாரு. ஸோ சிவசுப்பிரமணியனையும் கைது செஞ்சிட்றாங்க. ஸோ இந்த விஷயத்தை மத்ராஸ் ஆட்சிக்குழுக்கு வந்து கட்டபொம்மன் வந்து தெரியப்படுத்துகிறாரு. ஸோ அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா William Brown, William Oram, John Casamajor. So இவங்க எல்லாரும் முன்னாடியும் வந்து இவர் ஆஜராகிறாரு. ஸோ தனக்கு நடந்த அவமானங்கள்லாம் கூறி தன்னுடைய பக்கத்தில் உள்ள நியாயத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு. ஸோ சிவசுப்பிரமணியன் வந்து சிறையிலேருந்து விடுவிச்சிருவாங்க. ஆளுநர் வந்து ஜாக்சன் வந்து ஃபஸ்ட்டு வந்து பணியிடை நீக்கம் செய்வார். அடுத்ததாக நிரந்தர பணியிடை நீக்கம் செஞ்சிருவார். ஸோ புதிய ஆட்சியராக SR Lushington அவர்களை வந்து நியமனம் செய்வாங்க. அதுபோக நிலுவைத் தொகையான வெறும் 1080 பகோடாக்களை மட்டும் செலுத்தினால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையும் பிறப்பிக்கிறாங்க. ஸோ இதற்கிடையில் வந்து கட்டபொம்மன் வந்து பாளையக்காரர்களோட கூட்டமைப்பும் வச்சுக்கிறாரு. ஸோ அதில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா திண்டுக்கல் கோபால நாயக்கர், ஆனைமலை எதுல் நாயக்கர், மருது சகோதரர்கள். ஸோ இவங்கெல்லாம் முக்கியமான நபர்கள். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் சுமூகமாக தீர்த்து வைக்கப்பட்டதுக்கப்புறம் மறுபடியும் கட்டபொம்மனுக்கு வந்து வரி செலுத்துறதுல எந்தவித உடன்பாடும் இருக்காது. ஸோ அதுக்கப்புறமா வெல்லஸ்லி பிரபு என்ன பண்ணுவார்னா 1799 மே மாதம் வந்து மதுரை, திருச்சி, தஞ்சாவூர் ஆகிய எல்லா ஊர்கள்லேருந்தும் நிறுத்தி வைக்கப்பட்ட படைகள் எல்லாத்தையும் திருநெல்வேலியை நோக்கி செல்ல உத்தரவு போட்டிருப்பார். ஸோ இது யாருடைய தலைமையில் நடக்கும் அப்படின்னா மேஜர் ஃபேனர்மேன். ஸோ இந்த ஃபேனர்மேன் என்ன பண்ணுவார்னா ராமலிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை தூது அனுப்புகிறாரு கட்டபொம்மனை நேரில் சந்திக்க சொல்லி. ஸோ இதற்கிடையில் கல்லர்பட்டியில் ஒரு மோதல் நடக்குது. அதில் வந்து சிவசுப்பிரமணியனை வந்து கைது செஞ்சிடுறாங்க. ஸோ இதற்கிடையில் 1799 ஜூன் 1 பழையனாறு அப்படின்ற இடத்துல மருது சகோதரர்களோட ஒரு ஆலோசனை நடத்தினார். அதுக்கப்புறம் 500 பேருடன் பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பி போகிறார். அடுத்ததாக 1799 செப்டம்பர் 1 அப்போ பேனர்மேன் வந்து இறுதியாக எச்சரிக்கை விடுறாரு. செப்டம்பர் 5 வந்து அந்த எச்சரிக்கைக்கான எந்த ஒரு பலனும் அளிக்காதனால கம்பெனி படை வந்து பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி படைகளை செலுத்துகிறாங்க. ஸோ அந்த கோட்டையை சுற்றி உள்ள எல்லா தகவல் தொடர்புகளையும் துண்டிக்கிறாங்க. மொத்தம் 500 அடி நீளமும் 300 அடி அகலமும் கொண்டதாக பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து அமையப்பெற்றிருக்கு. ஸோ பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து கம்பெனியுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துடும். ஸோ தலைமறைவாக இருந்த கட்டபொம்மனை வந்து புதுக்கோட்டை மன்னரான விஜயரகுநாதர் வந்து களப்பூர் காட்டில் கண்டுபிடிச்சி ஆங்கிலேயர்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவார். ஸோ 1799 அக்டோபர் 16 கயத்தாறில் பேனர்மேன் விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேலிக்கூத்து நடக்குது. ஸோ அந்த விசாரணையில் வந்து கட்டபொம்மன் தன்னுடைய குற்றத்தெல்லாம் ஒத்துக்குவார். 1799 அக்டோபர் 17 அப்போ கட்டபொம்மன் வந்து கயத்தாறில் தூக்கிலிடப்படுறாரு. ஸோ கட்டபொம்மனுடைய நாட்டுப்புற பாடல்கள் வந்து இன்றளவும் மக்கள்கிட்ட வந்து அவர் இன்னும் உயிர்ப்புடன் வச்சிருக்கு.
ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மருது சகோதரர்கள். ஸோ பிரிட்டிஷாருடைய குறிப்பில் இவங்களை வந்து இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. இவங்களுடைய புரட்சி வந்து தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இவங்க வந்து ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்காங்க. அதில் வந்து சிவகங்கையுடைய மருது சகோதரர்கள், திண்டுக்கல்லுடைய கோபால நாயக்கர், மலபாருடைய கேரளவர்மா, மைசூருடைய கிருஷ்ணப்பா மற்றும் துண்டாஜி. ஸோ இவங்க வந்து முத்துவடுகனார் அவர்களுடைய தளபதிகள். ஸோ அவர் இறந்ததுக்கு அப்புறமா வேலுநாச்சியார் அவருக்கு உறுதுணையாக இருக்காங்க. ஸோ 1800இல் விருபாட்சியில் கம்பெனிக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முடிவு செய்கிறாங்க. ஸோ நிலைமையை உணர்ந்த கம்பெனி அரசும் என்ன பண்ணுறாங்கன்னா போர் தொடுக்க முடிவு செய்கிறாங்க. ஸோ இதற்கிடையில் கட்டபொம்மனுடைய சகோதரர்களான ஊமத்தரையும் செவத்தரையும் 1801 பிப்ரவரியில் சிறையிலேருந்து தப்பித்து வந்து கமுதியில் பதுங்கியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து சின்ன மருது வந்து ஆதரவு கொடுக்குறாரு. ஸோ சிறுவயலுக்கு அழைத்து சென்று அவங்களுக்கு அடைக்கலமும் கொடுக்குறாரு. ஸோ கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்னன்ஸ்லிம் இவங்க ரெண்டு பேரும் வந்து சிவகங்கையை நோக்கி படை நகர்த்தி போகிறாங்க. ஸோ இதற்கிடையில் மருது சகோதரர்களால் திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இது 1801. ஸோ ரொம்பவே முக்கியமான ஒரு பேரறிக்கை திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை 1801. ஸோ பிரிட்டிஷாருக்கு எதிராக மக்கள் வந்து எப்படி சாதி, சமய, இன எந்தவித வேறுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்றத காட்டுறதுக்காண்டி விடுக்கப்பட்ட முதல் அறைகூவல் இதுதான். ஸோ இதுதான் 1801 பேரறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. ஸோ இந்த அறிக்கையை வந்து அவங்க திருச்சி நவாபுடைய கோட்டை வாசல்லையும் ஸ்ரீரங்கம் கோயிலுடைய சுற்றுச்சுவர்லையும் ஒட்டுறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து மக்களுக்கு ஏற்படுத்துது. பாளையக்காரர்கள் எல்லாமே ஒன்று திரள்றாங்க. சின்னமருது அவர்கள் வந்து 20,000க்கும் மேற்பட்ட ஆட்களை ஆங்கில ஆட்சிக்கு எதிராக ஒன்று சேர்க்கிறாரு. அந்த பக்கம் ஆங்கில அரசும் வந்து வங்காளம், சிலோன், மலையா ஆகிய இடங்கள்ல இருந்து பல படைகளை கொண்டு வராங்க. ஸோ இதற்கிடையில் புதுக்கோட்டை, எட்டயபுரம், தஞ்சாவூர் அரசர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டிஷாரோட கை கோர்த்துடுறாங்க. ஸோ ஆங்கிலேயருடைய பிரித்தாளும் கொள்கையின்படி இந்த பாளையக்காரர்கள்ட்ட பிரிவினையை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ விளைவு பாளையக்காரர்கள் வீழ்ச்சி அடைகிறாங்க. ஸோ 1801இல் சிவகங்கை வந்து கம்பெனி கட்டுப்பாட்டுக்கு உள்ளே வருது. 1801 அக்டோபர் 24இல் மருது சகோதரர்களை தூக்கிலிடுறாங்க. ஸோ இது எங்கன்னா ராமநாதபுரத்தில் உள்ள திருப்பத்தூர் கோட்டையில். அடுத்ததாக 1801 நவம்பர் 16இல் ஊமைத்துரை மற்றும் செவத்தை வந்து தலை துண்டிக்கப்படுது. ஸோ இது எங்கே அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில். ஸோ கலகக்காரர்கள் 73 பேரை மலேயாவில் உள்ள பினாங்கிற்கு நாடு கடத்துகிறாங்க. ஸோ 1801 ஜூலை 31 கர்நாடக உடன்படிக்கையின்படி ஸோ நேரடியாகவே தமிழ்நாடு வந்து பிரிட்டிஷாருடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளே வருது. ஸோ இந்த பாளையக்காரர் முறையும் முடிவுக்கு வருது.
ஸோ இந்தியாவுடைய விடுதலையில் பாளையக்காரர்களுடைய பங்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அதுலேயும் குறிப்பாக வேலுநாச்சியார். ஸோ ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் பெண்மணியாக கருதப்படுறாங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிற முக்கியமான நபர் வந்து தீரன் சின்னமலை, 1756லேருந்து 1805 வரைக்கும். ஸோ இவர் வந்து ஒரு கொங்கு நாட்டு பாளையக்காரர். ஸோ இவர் வந்து தீர்த்தகிரி அப்படின்ற ஒரு பெயரோட பழைய கோட்டை மன்றாடியார் பட்டம் பெற்ற ஒரு மதிப்புமிக்க குடும்பத்தை சார்ந்தவர். ஸோ பிரெஞ்சுக்காரர்கள் திப்பு ரெண்டு பேர்த்திடமே பயிற்சி அளிக்கப்பட்டவர். ஸோ திப்புவுடைய திவானான முகமது அலி வந்து வரி பணத்தை வசூலிக்க அதிகாரம் பெற்றிருப்பார். ஸோ அவர் ஒரு நாள் வந்து வரி பணத்தை வந்து வசூலிச்சுட்டு வர்றப்ப அதை இவர் வந்து பறிச்சுக்கிட்டு சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் உள்ள சின்னமலை பறித்து கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஸோ இதிலிருந்து தான் இவருக்கு வந்து சின்னமலை அப்படின்ற பெயர் வந்து வந்திருக்கும். ஸோ அடுத்ததாக ஓடாநிலை அப்படின்ற இடத்துல ஒரு போர் நடக்கும். ஸோ இந்த போரில் வந்து அவர் கொரில்லா போர் முறையை கையாண்டிருப்பார். ஸோ கொரில்லா போர் முறையை கையாண்டதில் பெயர் பெற்றவர் வந்து சிவாஜி தான். ஸோ சிவாஜிக்கு முன்னாடியே இவர் வந்து இதை ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக மருதுபாண்டியர்களோட உதவியை வந்து பெற முயல்வார். பட் பிரிட்டிஷார் வந்து அதை தடுத்துருவாங்க. ஸோ நிலைமையை உணர்ந்த இவர் என்ன பண்ணுவார்னா, விருபாட்சி கோபால நாயக்கர், பரமத்தி வேலூர் அப்பச்சி கவுண்டர், சேலம் ஆத்தூர் ஜோனிஜான் ஹவான், பெருந்துறை குமாரான் வெள்ளை, ஸோ இவங்கட்டெல்லாம் வந்து கூட்டணி வச்சுக்குவார். ஸோ இவருடைய முக்கிய போர்கள் பார்க்கலாம். 1801ல் காவேரிக்கரை போர், 1802ல் ஓடாநிலை போர், 1804ல் அரச்சலூர் போர், 1805ல் இவருடைய கடைசி போர் நடக்கும். ஸோ இறுதியாக வந்து இவருடைய சமையல்காரரால் துரோகம் இழைக்கப்பட்டு ஆங்கிலேயர்கிட்ட வந்து பிடிபட்டுருவார். ஸோ இவரும் இவருடைய சகோதரர்களும் சிவகிரி கோட்டையில் அடைக்கப்பட்டு ஜூலை 31 1805ல் தூக்கிலிடப்படுவார். ஸோ தமிழ்நாட்டுடைய விடுதலை போராட்டத்தில் தொடக்க கால கிளர்ச்சிகள் இதோட நிறைவுபடுது. அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒரு பகுதியான வேலூர் புரட்சியை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.